ராசையா என்ற இயற்பெயரை கொண்ட இளையராஜா அவர்கள் தனது அண்ணன் ஆரம்பித்த பாவலர் பிரதர்ஸ் என்ற இசைக்குழுவுடன் பாடிக்கொண்டிருந்த இவர் தனது இருபத்தி ஆறாவது வயதில் திரைப்படத்திற்கு இசையமைக்கும் ஆர்வம் ஆசையில் சென்னை நோக்கி பயணித்தார். அவ்வளவு எளிதில் ஒன்றும் வாய்ப்புகள் கிடைத்து விடவில்லை. பல திரைப்பட நிறுவனங்களை நாடியிருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் அன்னக்கிளி திரைப்படத்தின் மூலம் வாய்ப்பை பெற்று முதல் படத்திலேயே மாபெரும் வெற்றிக்கனியை பறித்தவர் என்றால் அது இளையராஜா அவர்கள்தான். ராசையா அவர்களை இளையராஜா என்று பெயர் மாற்றிய பெருமை புகழ்பெற்ற திரைப்பட தயாரிப்பாளர் பஞ்சு அருணாச்சலம் அவர்களையே சேரும். ஆம், அவர்தான் இளையராஜா என்று பெயர் சூட்டினார். இவரின் இசை மக்களிடையே பாராட்டையும் வரவேற்பையும் பெற்று புகழ் பெற ஆரம்பித்தது. இவரின் பாடல்களில் கிராமத்தின் மண்மணம் வீச ஆரம்பித்தது. மேற்கிந்திய இசையை மட்டுமே ரசித்துக் கொண்டிருந்த இந்திய ரசிகர்களை தன் பக்கம் இளையராஜா அவர்கள் திருப்பினார் என்றால் அது மிகையில்லை. தமிழக நாட்டுப்புற இசை, கர்நாடக இசை மற்றும் மேற்கிந்திய இசையில் புலமையும் முறையான பயிற்சியையும் பெற்றவர் இளையராஜா அவர்கள். மலையாளம், கன்னடம், ஹிந்தி, தெலுங்கு மொழி திரைப்படங்களுக்கும் இசையமைத்து ஐயாயிரத்திற்கும் மேற்பட்ட பாடல்களை உருவாக்கிய இசைமேதை இளையராஜா அவர்கள். லண்டனின் ராயல் பில்ஹார்மோனிக் இசையில் சிம்போனிக்கு இசையமைத்த ஏசியா கண்டத்தின் முதல் இசையமைப்பாளர் என்ற பெருமை இளையராஜா அவர்களைத்தான் சேரும். தமிழக அரசின் கலைமாமணி, பத்மபூஷன், லதா மங்கேஷ்கர் விருது, கேரள அரசின் விருது போன்ற பல விருதுகளை பெற்ற இவர் நான்கு முறை தேசிய விருதையும் பெற்றுள்ளார். இளையராஜா அவர்களின் இசை கிராமத்து மனிதர்களின் வாழ்க்கையில் ஒன்றிப்போய் இருந்தன. அன்னக்கிளியே உன்னை தேடுதே முதல் வழிநெடுக காட்டுமல்லி வரை அந்தந்த ஆண் பெண் ஏக்கம், உணர்வு, காதலை பிரதிபலிப்பதாகவே இருந்தன இவரின் இசை. தற்போது சென்னை ஐ. ஐ. டியில் இசைஞானி இளையராஜா இசை கற்றல் மற்றும் ஆராய்ச்சி மையத்திற்கான அடிக்கல் கடந்த மே மாதம் நாட்டப்பட்டது. ஆரம்ப காலத்தில் இவர் இசையமைத்த பாடல்கள் எல்லாமே சூப்பர் டூப்பர் ஆனதால் இவரின் இசையை உறுதி செய்துவிட்டு தான் படப்பிடிப்பிற்கான வேலையே நடக்குமாம். சமீபத்தில் ராமராஜன் அவர்கள் இளையராஜா அவர்களை பற்றி பெருமையாக பேசியிருந்தார். ராமராஜனின் பல படம் வெற்றி பெற நடிப்பு ஒரு பக்கம் இருந்தாலும் இளையராஜா அவர்களின் இசையும் ஒரு காரணம் என்றுதான் பலராலும் பேசப்பட்டது. ராமராஜன் அவர்கள் கூறும்போது, உலகில் எங்குமே காண முடியாத ஒரு திறமைசாலி இளையராஜா அவர்கள். இவர் அடைந்த உச்சத்தை, புகழை வேறு எந்த இசையமைப்பாளரும் இதுவரை அடையவில்லை. தமிழ்நாட்டில் பிறந்து உலகம் முழுவதும் பிரபலமடைந்தவர். அதற்காக நாம் பெருமைப்பட வேண்டும். இளையராஜா அவர்களின் தாய் சின்னத்தாய் அவர்கள் கும்மி அடிக்கும் போது பாடிய அந்த மெட்டை அப்படியே இளையராஜா அவர்கள் பயன்படுத்திய பாடல்தான் ஆயிரம் தாமரை மொட்டுக்களே வந்து ஆனந்த கும்மிகள் கொட்டுங்களே என்ற பாடல். அவர் அம்மா வைத்த பெயர் ராசையா என்ற பெயரிலேயே இசை கலந்திருக்கிறது என்று ராமராஜன் அவர்கள் இளையராஜா அவர்களை பற்றி புகழ்பட கூறினார்.
நபிகள் நாயகத்தை புகழ்ந்து பாடுவதைத் தவிர வேறொன்றும் எனக்கு தெரியாது என்று அனைவராலும் இசைமுரசு என்று அழைக்கப்பட்ட நாகூர் ஹனீபா அவர்கள் இறையருள் பெற்ற மாமனிதர். இவர் தனக்கும் இளையராஜா அவர்களுக்கும் உள்ள பிணைப்பை பற்றி ஒரு விழாவில் கூறினார். நான் எம். எல். சி., அதாவது மேலவை உறுப்பினராக இருந்த சமயத்தில் எம். எல். ஏ. ஹாஸ்டலில் தங்கியிருந்த போது ஒரு நாள் காலை ஆறு மணி இருக்கும். என் அறை கதவு தட்டும் சத்தம் கேட்டு கதவை திறந்த சமயத்தில் வெளியே ஒரு தம்பி, அதாவது இளையராஜா நின்று கொண்டிருந்தார். நீங்கள் யார் என்று கேட்ட போது, ஐயா நான் ராசையா, பாவலர் குரூப்ஸ் என்ற பெயரில் ஒரு குழுவை நடத்தி வருகின்றோம் என்றார். உள்ளே அழைத்த நான், முகமது நபி அவர்கள் மீது நீங்கள் பாடும் இசைத்தட்டுகளுக்கு நான் இசையமைக்க வேண்டும் என்று கூறிய போது, தம்பி ஹெச். எம். We. Record கம்பெனிக்காரர்கள் தான் எனக்கு இசையமைப்பாளர்களை ஏற்பாடு செய்து தருவார்கள் என்ற போது அவர்கள் சொல்லித்தான் நான் இங்கு வந்தேன் என்றார் அந்த தம்பி. சரி என்ற நான், நான் ஒரு பாட்டை சொல்கிறேன், நாளை வந்து டியூன் போடுங்கள் என்று சொல்லி பாட்டை தந்து அனுப்பினேன். அடுத்த நாள் வந்த ராசையா நான் கொடுத்த அந்த பாடல் இதுதான். தென்றல் காற்றே கொஞ்சம் எங்கள் திருநபியிடம் போய் சொல்லு சலாம் சொல்லு, மெட்டு போடுங்கள் என்றேன். என் இருந்த ஹார்மோனிய பெட்டியை எடுத்து வாசிக்க ஆரம்பித்த போது ஆச்சரியமாய் இருந்தது. தென்றல் காற்றே வந்துவிட்டது போல் தோன்றியது எனக்கு. அப்போது அந்த தம்பி பையனாக தெரியவில்லை, பெரிய மனுஷன் போல் இருந்தார். உடனே நான் வாழ்த்தினேன். தம்பி நீங்கள் நல்லா வருவீர்கள் என்றேன். அன்றைய நாளில் அந்த பாடல் கேசட்டுகளும் நன்றாகவே விற்பனையும் ஆனது. இதுதான் எனக்கும் இளையராஜாவுக்கும் உள்ள பிணைப்பு என்று கூறினார் இசைமுரசு நாகூர் ஹனீபா அவர்கள். இன்றும் கூட ஹனீபா அவர்களின் கணீர் குரலில் உருவான இறைவனிடம் கையேந்துங்கள், தென்றல் காற்றே கொஞ்சம் நில்லு என்ற பாடல்கள் வானொலியில் காலை மாலை வேளையில் பக்தி மாலையில் ஒலிபரப்பப்பட்டுத்தான் வருகிறது. ஆனால் இளையராஜா அவர்கள்தான் டியூன் போட்டார் என்பது பலருக்கும் தெரியாத செய்திதான். இதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் தான் இளையராஜா அவர்கள் அன்னக்கிளி படத்தின் மூலம் திரைத்துறைக்கு தவிர்க்க முடியாத பிஸியான இசையமைப்பாளராகவே மாறிவிட்டார். இந்த நன்றி கடனுக்காகத்தான் இளையராஜா அவர்கள் ஹனீஃபா அவர்களை தனது இசையில் சில பாடல்களை பாட அழைப்பு விடுத்தார். பாவமன்னிப்பு படத்தில் எல்லோரும் கொண்டாடுவோம் என்ற பாடலில் ஹனீஃபா அவர்களின் குரல் இடையிடையே வரும். பிறகு சினிமா பாடல்கள் மீது நாட்டமில்லாத ஹனீஃபா அவர்கள் இளையராஜா அவர்களின் இசையில் பாட சம்மதித்தார். அப்பாடல்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டில் செம்பருத்தி படத்தில் வரும் கடலிலே தனிமையில் போனாலும் என்ற பாடலை ஹனீஃபா அவர்களோடு மனோ இணைந்து பாடியிருப்பார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழில் ராமன் அப்துல்லா படத்தில் வரும் உன் மதமா என் மதமா ஆண்டவன் எந்த மதம் என்ற பாடல் நம்மை நாமே தெளிய வைத்துக் கொள்ள உதவும் பாடல் என்றே சொல்லலாம்.
இப்பாடலை. அடுத்ததாக தர்மசீலன் படத்தில் வரும் எங்குமுள்ள அல்லா பேர சொல்லு நல்லா என்ற பாடலை ஹனிஃபா அவர்களோடு எஸ்பிபி அவர்கள் இணைந்து குரல் கொடுத்திருப்பார். இவரின் தனித்துவமான இந்த குரலை திரைத்துறையில் யாரும் பயன்படுத்தவில்லை என்பது வருத்தம்தான். இளையராஜா அவர்கள் மட்டும் சில பாடல்களுக்காக ஹனிஃபா அவர்களை சினிமாவில் பயன்படுத்தினார். ஹனிஃபா அவர்கள் சினிமாவில் பாடிய மூன்று பாடல்களுமே இன்று வரை மக்களின் மனதில் இடம் பிடித்த பாடல்கள்தான். இப்படித்தான் இளையராஜா அவர்கள் தனக்கு வாய்ப்பு தந்தவர்களுக்கும் நன்றி பாராட்டினார் என்பதற்கு சிறந்த உதாரணம் இது. இன்றைய உலக புகழ்பெற்ற இளையராஜா அவர்கள் அன்றைய நாட்களில் வாய்ப்புகளை தேடி தேடி தனக்கான அங்கீகாரம் கிடைக்கும் வரை ஓடிக்கொண்டே இருந்தார். இவருக்கு இசையை தவிர வேறொன்றும் தெரியாது. இன்றும் அவரை இயங்க வைப்பது இசைதான். தொடர்ந்து இணைந்திருங்கள் கண்மணி தகவல்கள் சேனலுடன். லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மீண்டும் வேறு ஒரு நல்ல பதிவுடன். நன்றி, வணக்கம்.